اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أن حذيفة حدثه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تلقت الملائكة روح رجل ممن كان قبلكم فقالوا: أعملت من الخير شيئا؟ قال: لا. قالوا: تذكروا. قال: كنت أدائن الناس إلى آخره أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, கடனை அடைப்பதற்கு சிரமப்படக்கூடிய நபருக்கு அவகாசம் கொடுப்பது, அதே சமயத்தில் தன்னிடத்தில் வசதிகள் இருந்திருந்தும் கடனை அடைக்கக்கூடிய சக்திகள் இருந்திருந்தும் அவன் கடனை அடைக்காமல் காலம் தாழ்த்தக்கூடிய நபரை பற்றியும் இழுத்தடிக்கக்கூடிய அந்த நபரை பற்றியும் பேசக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த மனிதர்களில் ஒரு மனிதரின் ரூஹை வானவர்கள் வரவேற்று அவர்களிடம், நீர் உமது வாழ்நாளில் ஏதேனும் நற்செயல்கள் புரிந்திருக்கிறீரா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் இல்லை என்றார். மாணவர்கள் நன்கு நினைவுபடுத்திப்பார் என்றார்கள். அவர் யோசித்துவிட்டு, நான் மக்களுக்கு கடன் கொடுத்து வந்தேன், அப்பொழுது கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுவோருக்கு அவகாசம் அளிக்கும்படியும் வசதியுடைய உடையோருக்கு அவர்கள் கடனை திரும்பி செலுத்த தாமதம் ஏற்பட்டால் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது விட்டுவிடும்படியும் என் ஊழியர்களுக்கு கட்டளையிட்டு வந்தேன் என்று கூறினார். அதுதான் அந்த மனிதனின் குற்றங்களை கண்டுகொள்ளாமல் மன்னித்து விடுங்கள் என்று மாணவர்களிடம் கூறினான் என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியது, சிரமத்தில் இருக்கிறான் ஒரு மனிதன், கஷ்டத்துல இருக்கிறான், அவனால் இப்போதைக்கு கடன் அடைப்பதற்கு முடியவில்லை, ஆனால் பின்னால் அடைச்சிருவான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்படின்னா அந்த மனிதனுக்கு கடனை நாம் சில காலங்கள் தாமதப்படுத்தி, சரிப்பா அவகாசம் ஒண்ணுக்கு உனக்கு ஒண்ணு ஒரு ஆறு மாசம் அவகாசம் தரேன், இல்ல மூணு மாசம் அவகாசம் தரேன் அப்படின்னு தள்ளி போடுவதற்கு இடம் இருக்கிறது. அது செய்வது சிறந்ததாக இருக்கிறது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி நம்முடைய மார்க்க அறிஞர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த அளவிற்கு சிறப்பு மிக்கதாக இருக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதன் சிரமப்படுகின்றான் என்றால் சிரமப்படக்கூடிய சமயத்தில் கடன் கொடுப்பது, அந்த சிரமப்படுவதற்கு கடன் கொடுத்து உதவுவது மிகச் சிறந்த தர்மமாகும் என்பதாக சொல்கிறான். அவ்வாறு கடன் வாங்கியவர் உரிய காலத்தில் கடனை திரும்பி தர இயலவில்லை, அவர் சிரமப்பட்டால் அவருக்கு வட்டி இல்லாமல் அவகாசம் அளிப்பது மிகவும் நன்மைக்குரிய செயலாகும். ஏன் இந்த இடத்துல இத மென்ஷன் பண்றாங்க, குறிப்பிடுறாங்க அப்படின்னா, உனக்கு இவ்வளவு நாளா கொடுத்துட்டு இருப்பா, நம்ம பேச்சு வார்த்தையில கூட சொல்லுவாங்க சிலர்கள், உன்கிட்ட கொடுத்த காசை வட்டிக்கு கொடுத்துட்டோம்னா என்ன என்னால எவ்வளவு சம்பாதிச்சிருக்கான் தெரியுமா, நான் அதெல்லாம் விரும்பல. அடுத்த வார்த்தையை சேர்த்து சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் விரும்பல, அதெல்லாம் ஹராமாச்சு, அதெல்லாம் செய்ய மாட்டேன். ஆனா எப்படியாவது செஞ்சிருக்கிறாங்களா, நீ இவ்வளவு காலங்கள் தள்ளி போட்டு போறிய அப்படின்னு வார்த்தைகள் கூட நம்ம உபயோகிக்க கூடாது. ஏன் அப்படின்னா இந்த வார்த்தைகளை உபயோகிக்கிறோம்னா அந்த கடன் வாங்கிய நபரை ஒன்று எதன் பக்கம் நாம் தள்ளி விடுகின்றோம், நீ வட்டிக்காச்சும் வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கடன் அட, என் கடனை அட நீ அப்படிங்கிறதின் பக்கமே இவனை நாமே கருத்தை பிடித்து தள்ளி விடுவது கொண்டு தள்ளிவிடக்கூடியதாக ஆயிடும். அவ இவன் ஒரு ஹராமை வாங்கக்கூடியதற்கு ஒரு தூண்டுகோலாக இவர் இருந்து வரியை காண்பித்து விடுகின்றார் என்பதுதான். அதனால அவருக்கு அந்த வார்த்தையை நம்ம உபயோகிக்காமல் இருந்து அதை கால அவகாசம் கொடுப்பது இருக்கிறது, இது சிறந்ததாக இருக்கின்றது. அடுத்து என்ன, கடனை ஒரு நாள் முடியும், வசதி இருக்குது, ஆனா பொட்டியில வச்ச பணத்தை எடுப்பதற்கு அவருக்கு மனசு இல்லை, இல்லை இதற்கு வீட்டுக்குரிய ஆடம்பரத்தையே சேர்த்துக்கிட்டு இருக்காரு.
உண்மையான கஷ்டங்கள் என்பது இருக்கும். சிலருக்கு என்ன இருக்குன்னா கஷ்டங்கிறது இருப்பது போன்றுதான் தெரியும். இவர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஆடம்பரங்கள், இவர்கள் ஊர் சுற்றக்கூடியது, எல்லா விஷயத்திற்கும் காசை வீண் விரயம் செய்து கொண்டு செலவழித்துக் கொண்டு இருப்பார்கள். இந்த வசதி வாய்ப்பு இவர்களுக்குரிய எண்ணங்கள் கடன் அடைக்கின்ற எண்ணம் இல்லை. அதனால இப்படி செஞ்சு கொண்டிருக்காங்களே, வசதி உள்ளவர் கடனை இழுத்தடிக்கக்கூடியது இருக்கிறது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, வசதி உள்ளவர் கடனை இழுத்தடிப்பது அநியாயமாகும். உங்களில் ஒருவர் கடன் வசதியுள்ள மற்றொருவரின் மீது மாற்றி மாற்றிவிடப்பட்டால் அவர் அதை ஏற்கட்டும் என்று அனு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விதமாகவும் சொன்னாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு உணர்கிறார். என்ன, இப்ப இவர்னால கடன் கொடுக்க முடியும், வசதி இருக்குது, இவர் கொடுக்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் இது தடை செய்யப்பட்டுள்ளது, இது பெரும் குற்றமாக இருக்குது. அதே சமயத்துல இவர்னால உண்மையில் முடியல, ஒரு வசதியானவரை பார்த்து சொல்றாரு, அவர்கிட்ட என்ன செய்யறாரு, பேசி வச்சிருக்காரு, சரிப்பா உன் கண்ணை நான் அடைச்சிருந்தேன் விடு, நீ ஏன் ரொம்ப சிரமப்படுற, உன் சாப்பாட்டுக்கே உனக்கு வழி இல்லாத நிலைமையில இருக்குது, உன்னுடைய கடனை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடன் கொடுத்தவர்கிட்ட போய் ஒரு மூன்றாவது நபர் போய் சொல்றாரு, அவர்கிட்ட நீ கேட்காதீங்கப்பா, அவரை சிரமப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் மூன்றாவது நபர் ஏற்றுக்கொள்கின்றார் என்றால் இந்த கடன் கொடுத்த முதல் நபர் என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் அதெல்லாம் முடியாது, நீ தான் கொடுத்த, நீ தான் வாங்கியிருக்க, நீ தான் எனக்கு திரும்ப கொடுக்கணும், அவர் தான் என்ன, அவர்கிட்ட கேட்க முடியாது, அவரு காசு உள்ள இருப்பாரு, அவருக்கெல்லாம் போய் பேச முடியாது, நீ தான் இப்படின்னு சொல்வது கூட தப்பு தப்பு. அப்ப என்ன செய்யணும், இவர்கள் வசதி படைத்தவர்களை கையை சொல்லி கேட்காட்டாங்க, அவரும் சொல்றாரு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு, அதற்கு தகுந்தார் போல் ஏற்றுக்கொண்டு அதை அவரிடம் வசூல் செய்ய செய்து கொள்ளலாம். அது செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது என்பதை தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளைந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.